கண்ணுக்கு ஆக்சிஜன் போகணும்னா சுவாசிச்ச காற்றை எந்த கெட்ட எண்ணங்களுக்கு விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதனாலதான் அது பாதிக்கப்படுது.
ம். ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, கண்ணுல உள்ள புரைங்கிறது கண்ணுல இல்ல, கேல் பிளாடர் தன்னுடைய லிவர், லிவரும் கேல் பிளாடரும் வெள்ளை மொழி மாதிரி லிவரும் கருப்பு மொழி மாதிரி கேல் பிளாடரும் இருக்கு.
ஆ.
அந்த கேல் பிளாடர் தன்னுடைய ரத்தம் கிடைக்காம அது கெட்டு போக போக அது கருப்பு புள்ளி போயிருது. நம்ம போய் கண்ணுக்கு வைத்தியம் பண்ணிட்டே இருக்கோம். லிவர் கெட்டு போச்சு. லிவர் கெட்டு போறதுக்கு லிவருக்கு நம்ம பிராணவாயு கொடுக்கல, அவ்வளவுதான்.
ஆ. ஓ! ஓ!
அப்ப அதுக்கு மூலிகைன்னு தேடினோம்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை ரெகுலரா சேர்த்தீங்கன்னா
ஆ. ம்.
கட்டாயமா இதை அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
ஆனா அதே அப்படியே முழுமையா நம்ப வேணாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி உள்ள போனா கூட அதை செமிக்கிறதுக்கு ரத்தத்துல பிராணவாயு இருந்தா தானே.
ம்.
இப்ப எத்தனையோ புது புது மருந்துகளை சாப்பிடுறோம், புது புது சத்துணவுன்னு சத்து மாத்திரைன்னு சாப்பிடுறோம்.
ம். ம்.
ஆனா ஒரு பேர்ச்சம்பழத்துல சாப்பிட்டு எடுக்காத இரும்பை ஒரு சத்து மாத்திரையை சாப்பிட்டு எடுக்க போறோமா?
ம்.
எப்ப பேர்ச்சம்பழத்துல எடுக்கலையோ எந்த மாத்திரையும் எடுக்க போறது இல்லை. ஏன்னா நீங்க சுவாசிக்கிற காற்றுல ஆக்சிஜன் உடம்புல ரத்தத்துல இருந்தா தான்
ம். ம்.
நீங்க சாப்பிட்ட உணவுக்கு வேணுங்கிற வளர்சிதை மாற்றங்களை அவ்வளவும் அதுதான் பண்ண முடியும்.
ம்.
அது இல்லைன்னா கார்பன் டை ஆக்சைடா இருக்கிற ரத்தம் அமிலத்தன்மையான ரத்தமா இருக்கும்.
ம். ம்.
அது அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணில என்ன மினரல் இருக்கோ, ஒரு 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 தங்கம்னு வச்சுக்கிறோம் அல்லது வெள்ளின்னு வச்சுக்கிறோம், அந்த மினரலை நியூட்ரலைஸ் பண்ணி அடிச்சு நம்ம உடம்புல இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதனால மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாப்பிட்டா கண்ணு வந்துரும் நம்பாதிய.
ம். ம்.
அதை செமிக்கக்கூடிய ஆற்றல் இந்த உடம்புல இருக்கணும். அது நல்ல எண்ணங்களை தவிர வேற எதுக்கும் கிடையாது.
ம். ம்ஹ்ம்.